அனைவருக்கும் நட்புடன் எனது அன்பான காலை வணக்கம். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்க அப்படின்னா, தேனி மாவட்டம் தேனியிலிருந்து சரியாக 40வது கிலோமீட்டர், அதாவது கம்பம் நகரில் அமைந்துள்ள ஒரு 19.6 ஏக்கர் ஒரு அழகான, மிக மிக அழகான ஒரு விவசாய நிலத்தை தாங்க இப்போ நம்ம பார்க்க வந்திருக்கோம். இந்த நிலம் வந்துட்டு வந்து பார்த்திங்கன்னா கம்பம் பள்ளத்தாக்கில் இயற்கை குளிர் கொஞ்சம் தேனி மாவட்டத்தில் கம்பம் பள்ளத்தாக்கு என்பது மிகவும் அருமையான ஒரு சுற்றுலாத்தலம். பக்கத்தில் வந்துட்டு வந்து பார்த்திங்கன்னா சுருளி, மேகமலை இது போன்றதான பிரசித்தி பெற்ற சுற்றுலாத்தலங்கள் வந்துக்கிட்டு ரொம்பவே வந்துக்கிட்டு அருமையாகவே இருக்குங்க. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு 19.6 ஏக்கர் விவசாய நிலம் விலைக்கு வந்திருக்கு. இந்த நிலத்தில் என்னென்னலாம் விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா, மிளகாய், வெள்ளை பாவக்காய், முந்திரி போன்ற விவசாயங்கள் வந்துட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல நடக்குது. தற்பொழுது வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை பாவக்காவும் மிளகாய் மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. நல்ல ஒரு அருமையான ஒரு ப்ராப்பர்ட்டிங்க. நல்ல மிகப்பெரிய ஒரு தண்ணீர் தொட்டி இருக்குது, மிகப்பெரிய ஒரு தண்ணீர் தொட்டி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் 7.5 HP motor மற்றும் 5.5 HP மோட்ரோட வந்துட்டு வந்து பார்த்திங்கன்னா போர் இருக்குது. ஒரு இலவச மின்சார வசதி இருக்குது. அது மாத்திரமல்ல, ஆற்று பாசனம் இந்த இடத்துல வந்துட்டு இருக்குது. ஆற்றுலேருந்து டைரெக்டாக தண்ணியை வந்துட்டு வந்து பார்த்திங்கன்னா பிடபிள்யூடி அனுமதியோட தண்ணியை வந்துட்டு பாய்ச்சி விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. 19.6 ஏக்கரில் கிட்டத்தட்ட ஒரு 10 ஏக்கர் வந்துட்டு விவசாயம் பண்ணியிருக்காங்க. 9.6 ஏக்கர் வந்துட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ட்ரை லேண்டாக தான் இருக்குது, அதாவது தரிசு நிலமாக இருக்குது. அதை நீங்கள் வாங்கிட்டு நீங்கள் விவசாயம் பண்ணுறதுக்கு அருமையாக இருக்கும். மண் வந்துட்டு வந்து பார்த்திங்கன்னா செம்மண். அதனால் உங்களுக்கு தென்னை விவசாயமும் வைக்கலாம். கொடி விவசாயங்கள் என்கிற கருதப்படுற உங்களுக்கு அவரை, புடலை, சொரக்காய், முந்திரி போன்ற விவசாயங்கள் ரொம்ப அருமையாக வைக்கலாங்க. நல்ல விவசாயம் தருதுங்க, நல்ல ஒரு வருமானம் தருதுன்னு இந்த இடத்தோட ஓனர் நம்மக்கிட்ட சொல்லியிருக்காங்க. ஒரு ஏக்கரோட விலை வந்து பார்த்திங்கன்னா 15 லட்ச ரூபா சொல்கிறாங்க. 15 லட்ச ரூபான்றது முடிவான விலை அல்ல. இந்த விலையிலிருந்து உங்களுக்கு சிறிதளவு குறைத்து பேசி வாங்கி தரப்படும். நார்மலாக விவசாய நிலம்னாலேவும் கம்பம் பள்ளத்தாக்கில் ஒரு குழி கணக்கில் தான் சொல்லுவாங்க. குழி வந்துட்டு வந்து பார்த்திங்கன்னா 15 லட்சம் 20 லட்சம் சொல்லுவாங்க. நீங்கள் விசாரிச்சுக்கலாம். ஆனால் இவங்க ஏக்கர் தான் சொல்கிறாங்க. ஒரு ஏக்கரோட விலையே வெறும் 15 லட்சம் தான். 15 லட்சம் என்பது முடிவான விலை அல்ல. இந்த விலையிலிருந்து உங்களுக்கு மிகச்சிறிதளவு குறைத்து பேசி வாங்கி தரப்படும். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தெளிவான விளக்கங்களுடன் என்னோடய தொலைபேசி எண் மற்றும் இந்த இடத்தை பற்றின விவரத்தை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேங்க. மறக்காமல் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுடைய ஆதரவு என்றென்றும் எங்களுக்கு தேவை. நன்றி, வணக்கம்.